யூடியூப்பர் அப்படின்னு உட்காந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா, நிறைய பேர். சிலர் வந்து அடுத்தது ஆழத்தாளை திட்டுறது, ஏசுறது, கேவலமாக பேசுவது, பொய்யான செய்தியை பரப்புவது.
மோகன் சி யாரை பற்றி சொல்லுகிறார்? இந்த நபரா? ஓகே ஓகே, இவர் டிவியிலே பேசுவார். அதை அப்படியே சத்யம் டிவி என்கின்ற யூடியூப் சேனல் வழியாக சோசியல் மீடியாவிலும் பரப்புவார்கள். உள்ள இவரை பற்றி தான் சொல்லுகிறார் போல. காரணம் மோகன் சி சொல்லுகிறது அத்தனையும் இவருக்கு அப்படியே பொருந்துகிறது, இந்த யூடியூப் சேனலுக்கு அப்படியே பொருந்துகிறது.
பாவி, ஒரு குழந்தை வச்சுட்டு திருமணம் பண்ணிட்டேன். யார் பொருத்தம் பார்த்தாங்க?
அம்மா தான் பார்த்தாங்க.
பார்த்துட்டு ஓகேன்ட்டாங்களா?
பார்த்துட்டு ஓகேன்னு தான் சொன்னாங்க.
குண்டா இருக்கிறார் மாப்பிள்ள, காதலுக்கு கண்ணில்ன்றீங்களா?
இன்னாருதான் இப்படி ஜோடி கல்யாணம் பண்ணுன்னு யார் சொன்னா?
தாம்பத்திய வாழ்க்கையில எப்படி இருக்க முடியும்? எதுக்காக கல்யாணம் பண்ணாங்க? என்ன மிஞ்சி போனா பணம் தானே?
இந்த உடம்ப வச்சுட்டு தூக்கிட்டு என்னால எல்லா வேலையும் செய்ய முடியும்.
இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் ஒரு குண்டா இருக்கிறாரு.
நான்லாம் அந்த ஃபீலிங்ல எல்லாம் இல்ல
அம்மா ஏமாந்து கட்டிட்டியம்மா. என்னம்மா நீ?
சார்.
காரணம் தப்பு தப்பான செய்திகளெல்லாம் பேசுகிறார்கள், தப்பு தப்பான தகவல்களை எல்லாம் கொடுக்கிறார். இப்போ ஒருவேளை மோகன் சி இதை பற்றி தான் சொல்லுகிறார் போல தோன்றுகிறது.
ஏன்னா அதுதான் மக்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்கன்னு சொல்லி பிரபலமானவங்களை திட்டுவதும் ஏசுவதும் அதை செய்யறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கிறாங்க.
அதைத்தான் மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்கிறார்கள் என்கிறதற்காகத்தான் இவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள். பிரபலமான நபர்களை குறித்து தவறாக செய்திகளை வெளியிடுகிறது காரணம் இதுதான். இப்போ சத்யம் டிவியில ஏன் பிரபலமானவர்களை குறித்து தவறான செய்திகளை கிசுகிசுகளை எல்லாம் வெளியிடுகிறார்கள் என்றால் அதைத்தான் அதிகம் பேர் பார்க்கிறார்களாம்.
அது ஏன் அவங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தா அவங்களுக்கு காசு வரும். யூடியூப் அந்த இருந்து காசு எத்தனை பேர் அந்த ப்ரோக்ராமை பார்க்குறாங்களோ அதுக்கேற்றபடி விளம்பரம் பண்ணி அவங்களுக்கு காசு வருது. காசு வரும் யூடியூப் அந்த இருந்து காசு எத்தனை பேர் அந்த ப்ரோக்ராமை பார்க்குறாங்களோ அதுக்கேற்றபடி விளம்பரம் பண்ணி அவங்களுக்கு காசு வருது.
ம் கரெக்ட் கரெக்ட்.
யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு இவங்க என்ன ஒரு ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்க, ஒரு மில்லியன் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஆடு கொடுப்பாங்க பல பெரிய பெரிய ஸ்தாபனங்கள். அதுல கோடிக்கணக்காக பணம் வரும். அதுல
கோடிக்கணக்கா பணம் வருதா? இல்லை சத்யம் டிவி இந்த மாதிரி எல்லாம் போட்டு கோடிக்கணக்கில் பணம் வருதுன்னு வருதா? மோகன் சி சொல்லுகிற காரியங்கள், மற்றவர்களை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிடுகிறது காரியங்கள் எல்லாம் சத்யம் டிவிக்கு அப்படியே பொருந்தும். ஆனாலும் மோகன் சி யாரை மனதிலே வைத்து இதை சொல்லுகிறார் என்றால், மோகன் சி போன்ற கள்ள போதகர்களை விமர்சனம் செய்கிறவர்களைத்தான் மனதிலே வைத்து இப்படி பேசுகிறார்.
அப்போ இயேசு விடுவிக்கிறார் நடத்த காசு வரும் வருது. எங்களுக்கு இயேசு விடுவிக்கிற காசு வருது இல்லை. ஒவ்வொரு மாதம் நீங்கள் பார்க்குறீங்களா யூடியூப்பில் நம்முடைய ப்ரோக்ராமை நிறைய பேர் பார்க்குறதுனால காசு வரும், சில லட்சங்கள் வரும்.
ஓ, மோகன் சியுடைய சேனல், இவர் ஏகப்பட்ட சேனல்கள் வைத்திருக்கிறார்.
அதெல்லாம் நமக்கு
ஒரு சேனல் பத்தாது என்று சொல்லி ஏகப்பட்ட சேனல்கள், இப்படி ஏகப்பட்ட சேனல்கள் வழியாக அதிகம் பேர் பார்க்கிறார்கள். ஆனால் இவ்வளோ பேர் பார்த்தும், லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே பேர் பார்க்கிறார்கள் ஒரு மாதத்திலே, இவ்வளோ பேர் பார்த்தும் சில லட்சங்கள் தான் இவருக்கு வருகிறதாம்.
காசு வரும், சில லட்சங்கள் வரும்.
ஆனால் மற்றவர்களை திட்டி பேசுகிற அவர்களுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் வருகிறது என்று இவர் சொல்லுகிறார்.
யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு இவங்க என்ன ஒரு ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்க, ஒரு மில்லியன் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஆடு கொடுப்பாங்க பல பெரிய பெரிய ஸ்தாபனங்கள். அதில் கோடிக்கணக்காக பணம் வரும்,
அது அப்படியே இருக்கிறது. மோகன் சி லாசரஸ் பொய் சொல்லாத உத்தமர், சொல்வதை கேளுங்கள். மோகன் சி லாசரஸுக்கு உள்ள பார்வையாளர்கள் உங்களுக்கே தெரியும். அவருடைய சேனல் எவ்வளவு சேனல்கள் வைத்திருக்கிறார், எவ்வளவு பார்வையாளர்கள். ஆனால் அவர்களுக்கு சில லட்சங்கள் தான் வருகிறதாம். ஆனால் அவரை திட்டி, இவரை போன்ற பிரபலங்களை திட்டி வீடியோ போடுகிறவர்களுக்கெல்லாம் கோடிக்கணக்கிலே பணம் வருகிறது என்று சொல்லி சொல்லுகிறார். இதை மோகன் சி லாசரஸ் அடுத்த நிகழ்ச்சியில் ஆதாரத்தோடு நிரூபிப்பாரா?
காசு வரும், சில லட்சங்கள் வரும். அதெல்லாம் நம்ம கணக்கு எழுதி ரிசீட் போட்டு ஊழியத்தில் பயன்படுத்துகிறோம். இது எதுவும் நான் சொந்தமாக யாருக்கு கொடுப்பதில் ஊழியத்துக்கு ரசீது போட்டு ஊழியத்தில் சேர்த்து அக்கௌண்ட்டில் வந்துடும். ஆனால் தனியாக நடத்துகிறாங்க பாருங்கள், அவங்க வீட்டு அக்கௌண்ட்டுக்கு காசு வரும்.
அதாவது மோகன் சி லாசரஸ் இந்த jesus redeems மூலமாக நடத்தப்படுகிற இந்த எல்லா சேனல்களும் வருவாயும் எங்கே வந்துவிடும்? ஜீசஸ் ரெடீம்ஸுக்கு, ட்ரஸ்ட்டுக்கு வந்துவிடும். அதாவது ஊழியம் என்று சொல்லுகிறார். jesus redeems என்றால் ஊழியம் அல்ல, அவர்கள் பிடுங்கி சாப்பிடுகிறவர்கள் ஏமாற்றி. சரி, ட்ரஸ்ட் அரசாங்கத்தின் அடிப்படையில் அவர்கள் ஊழியம் அல்ல, ட்ரஸ்ட்டு தானே, ட்ரஸ்ட்டுக்கு வந்துவிடும். ஆனால் மற்றவர்கள் வீடியோ போடுகிறதெல்லாம் அவர்களுக்கு அந்த காசு வீட்டுக்கே போய்விடும். இதுதான் இவர்களுடைய பிரச்சனை. உண்மை எதுவென்றால் மோகன் சி லாசரஸுக்கு தனியாக சம்பாதிக்க வேண்டும் என்கிறதற்காகத்தான் மோகன் சி லாசரஸ் என்று சொல்லி தனியாக ஒரு சேனலை வைத்திருக்கிறார். அதிலே தான் காலையிலே டெய்லி டெய்லி வந்துட்டு குடுகுடுப்பைக்காரன் பேசுவதை போல பொய்களை எல்லாம் அள்ளி தூவுவார். சரி, ஜீசஸ் ரெடீம்ஸுக்கு யூடியூப் சேனல் வழியாக காசு வருகிறதோ அது இவர்கள் ட்ரஸ்ட்டுக்கு போடுகிறார்கள் அல்லவா? இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் இவர்களுடைய ட்ரஸ்ட்டுக்கான வரவு செலவு கணக்கை வெள்ளை அறிக்கை விட்டிருக்கிறார்களா? விட மாட்டார்கள். இவர்கள் நான் மோகன் சி செத்தா கூட அந்த அறிக்கையை வெளியிட மாட்டார்கள். காரணம், இவர்களுடைய தில்லுமுல்லுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படும். இவர்கள் ட்ரஸ்ட்டுக்கு தான், ட்ரஸ்டிலே தான் போடுகிறார்கள் அந்த கணத்தை. அதற்கு வரவு கணக்கு செலவெல்லாம் எழுதி அரசாங்கத்திலே கணக்கு காட்டவில்லை என்றால் கம்பி எண்ண வேண்டியிருக்கும். ஆகவே இவர்கள் ஏதோ கணக்கெல்லாம் எழுதி காண்பிப்பார்கள். ஆனால் இது மக்களிடத்திலே வெளியிட்டால் இவர்களுடைய குட்டு எல்லாம் அம்பலமாகிவிடும். அன்புக்குரியவர்களே, ட்ரஸ்ட்டுக்கு தான் வருகிறது. ஆனால் அந்த ட்ரஸ்ட்டை வைத்து அனுபவிப்பது யார்? மற்றவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கும் அவர்களுடைய பெயரிலே சொந்த வீட்டு தேடி வருகிறதாம். ஜீசஸ் ரெடீம்ஸுக்கு எல்லாம் ட்ரஸ்ட்ல தான் வருகிறது. சரிப்பா, ட்ரஸ்ட்டுக்கு வருகிறது, அந்த ட்ரஸ்ட் பணத்தை அனுபவிப்பது யார்? நீதானே, நீதானே ட்ரஸ்டோட ஓனரு. அடுத்தவங்களை திட்டி போட்டால் தான் அதிகம் பேர் பார்க்கிறார்களாம். மோகன் சி லாசரஸ் பேசுவதை போல பொய்களை எல்லாம் அள்ளித்துவினால் யாருமே பார்க்கவில்லை போல, கம்மியாக தான் பார்க்கிறார்கள் போல.
யாருடைய காதில் பூச்சிட்டுருக்கிறா? இன்றைக்கு நீங்கள் யார் வேண்டுமானாலும் யூடியூப் உங்கள் மொபைலை வைத்து யூடியூப் சேனலை திறந்து பாருங்கள். இந்த மாதிரி கிரிட்டிசைசம் செய்கிற நபர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுடைய சேனலை போகிற வியூஸுக்கும் இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன் இவர்களுடைய சேனல்களை போகிற வியூஸுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் காண முடியும். இந்த யாருடைய சேனலில் அதிகம் வியூஸ் போகும், யார் மக்களுக்கு இதமாக பொய் மக்கள் நம்பக்கூடிய வகையிலே பொய்களை பேசுகிறார்களோ இந்த மோகன் சி போல அந்த பொய் நய வசனிப்பை பேசுகிறவர்களுக்கு தான் அதிக வியூஸ் போகிறது. மோகன் சி இங்கே வந்து என்ன சொல்லுகிறார், யார் திட்டி போடுகிறார்களோ அங்கே அதுதான் அதிக வியூஸ் போகும் என்று சொல்லி. அதாவது மோகன் சி லாசரஸுக்கு வருகிற பணங்கள் எல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு போகும். அதை வைத்து இவர் பிழைப்பு நடத்தவில்லை, இவர் உழைச்சதை சம்பாதிச்சு சாப்பிட்றாரு. இவர் ட்ரஸ்ட் வாலி எனக்கு ரெண்டு இன்னோவா காம் வாங்கி தந்திருக்கு, இந்த மோகன் சி லாசரஸுக்கு ஒரு காரு, பொண்டாட்டிக்கு ஒரு காரு என்று சொல்லி ரெண்டு இன்னோவா கார்.
ஊழியத்துக்கு போகிறதுக்கு என் மனைவி கூட்டத்து போனால் அவளுக்கு ஒரு இன்னோவா கார் இருக்குது, எனக்கு ஒரு இன்னோவா கார், அவ்வளோதான். எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய சாதாரண கார் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப ட்ராவல் பண்ணுறதுனால இப்போ வந்து எனக்கு வந்து தூங்கிட்டு போகிற மாதிரி வசதியாக ஒன்று பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த அவசியமான நேரம் அதை பயன்படுத்தும், அவ்வளோதான். அவ்வளோதான் இந்த ஊழிய காரியம். எனக்கு ஆண்டவருக்குள்ள தீர்மானம் ஊழியத்துக்கு பயன்படுத்த தான் அந்த காரு. அப்போ பெட்ரோல் போடுவாங்க. நான் சொ
இவர் சொல்லுகிறார், இது ட்ரஸ்ட்டுக்கு தான் போகுது, அதுல நாங்க எல்லாம் பயன்படுறதே இல்லை இது எல்லாம். ஆனா எங்களை திட்டுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு பணம் அவர்களுடைய வீடு தேடி போகிறது, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் என்றெல்லாம் போகிறது என்று சொல்லி மோகன் சி லாசரஸ் சொல்லுகிறார்.
ஆனால் தனியாக நடத்துகிறாங்க பாருங்கள், அவங்க வீட்டு அக்கௌண்ட்டுக்கு காசு வரும். அவன் வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நிறைய பார்க்க பார்க்க நிறைய அவங்க வீட்டில் உட்காந்து அடுத்த ஆளை திட்டியே பணம் சம்பாதிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் அவங்க அடுத்த ஆளை திட்டுறது. திட்டுன்னா நிறைய பேர் பார்க்குறீங்கல்ல, ஒரு ஆளை நல்லா திட்டினா நிறைய பேர் உட்காந்து பார்க்குறேன் என்ன என்ன என்னன்ட்டு. அதுக்குன்னே மனுஷனுடைய சுபாவம் அது. அப்படி பார்க்கறதுனால தான் இவங்க திட்டி திட்டி பொய்யான செய்தியை பரப்புகிறாங்க. பரப்புறதுனால நிறைய பேர் பார்க்கும்போது அவங்க அக்கௌண்ட்டில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு.
உண்மையா என்று கேட்டால் உண்மை அல்ல, கொஞ்சம் லாஜிக்காக திங்க் பண்ணாலே தெரியும் இது உண்மை அல்ல என்று.
அதனால தான் இவங்க திட்டி திட்டி பொய்யான செய்தியை பரப்புகிறாங்க. பரப்புறதுனால நிறைய பேர் பார்க்கும்போது அவங்க அக்கௌண்ட்டில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு. அதுக்கு தான் லைக்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல காரணம். அதுக்கு தான் லைக்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல காரணம்.
பார்க்கறது மாத்திரம் இல்லை, அதை லைக் பண்ணுங்க. அந்த லைக் சுவிட்சை நீங்க கட்டாயம் நீங்க வந்து கிளிக் பண்ணுங்க. என்ன அப்பதான் நம்ம வந்து இந்த ட்ரெண்ட்ல வருவதற்கு அந்த லைக்கில் நீங்க வந்து அது ஒரு ஊழியமா செய்யுங்க. மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச குழுக்களுக்கெல்லாம் நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் சமீபத்தில் ஒரு யூடியூபர் மேலே கம்ப்ளைண்ட் வந்து நீதிபதி சொன்னார், நீ அடுத்தவங்களை திட்டி திட்டி திட்டியே பணம் சம்பாதிக்கிறல்ல, இனிமே அந்த பணத்தை பிடுங்கிடுவோம் என்பதான ஒரு நீதிபதி எச்சரித்து பேசினார்.
ஆ இது இவர் யாரை பற்றி பேசுறாருன்னா சவுக்கு சங்கரை பற்றி பேசுகிறார். சவுக்கு சங்கர் பொய்யா பொய்யான தகவல்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் போலீசாரை குறித்து பேசினார்ங்கிறதற்காக அவரை தூக்கி உள்ளே வைத்திருக்கிறார்கள். அதை எங்கே கொண்டு வருகிறார்? இங்கே கிறிஸ்தவத்துக்குள்ளாக கொண்டு வருகிறார். சரி,
இதுதான் உண்மை. அதனால தான் இப்போ யூடியூபர்லாம் மாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாம் உள்ளே போகிறாங்கல்ல. எப்படி
ஆமாம் ஆமாம், யூடியூபர்லாம் உள்ளே போகிறாங்க. எந்த மாதிரி யூடியூபர்? சவுக்கு சங்கர் உள்ளே போனால், இப்போ டிடிஎஃப் வாசன் அவன் எல்லாம் உள்ளே போவார்கள். அவர்கள் தவறு செய்கிறார்கள், உள்ளே போகிறார்கள். யாரோ ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார், அதனால உள்ளே போகிறார்கள். அப்போ அதன் அடிப்படையில் தான் இப்போ சார்லஸ் கூட உள்ளே போனார். யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது? மோகன் சி லாசரஸ் கம்ப்ளைண்ட் ஆள் வைத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தார், உள்ளே போனார். இப்போ சார்லஸ் உள்ளே போனது அவர் பேசின பேச்சுக்கு அவர் உள்ளே போனார். அப்படி பேசியிருக்க கூடாது. ஆனால் உள்ளே போக காரணம் யாரு? மோகன் சி. மோகன் சி தன்னுடைய ஆள் சாந்தகுமாரை வைத்து உள்ளே அனுப்பினார் அல்லவா? இந்த மோகன் சி முன்பு எதை பேசினார் தெரியுமா?
கேவலமாக பேசி கிறிஸ்தவங்க சபையில் உள்ளவங்க சில மூப்பன்மார்கள் என்னை பற்றி கேவலமாக பேசி செய்து ஒருத்தர எங்கள் இந்து சொந்தக்காரங்க, எங்கள் ஊரில் எல்லாம் சொந்தக்காரங்க இந்துக்கள், அவங்களாம் வந்து கேட்குறாங்க, உன்னை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்க, என்ன நீ ஒன்னே அந்த இதுக்கு போயிருக்கிற, உன்னை இப்படி மரியாதைலாம் பேசுகிறாங்கன்னு வந்துட்டாங்க. நான் சொன்ன அமைதியாக இருங்க, இது எங்கள் காரியம்னு சொல்லிட்டேன். நான் பாருங்க அழுது ஜெபிக்கிறேன் பாரத்தோட, கர்த்தர் எனக்கு பதில் தருவார். நான் என்ன எதிர்பார்த்தேன் தெரியுமா? நீ ஏன் ஊழியக்காரன், நான் அபிஷேகம் பண்ணவன், உனக்கு விரோதமாக பேசுகிறாங்களா பாரு, நான் எழும்புறேன், உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன் அவங்கள, உன் பாதபடி ஆக்கி போடுறேன் பாரு, உன்னை குறித்த பயத்தை உண்டாக்கி உன் பாதத்தில் கொண்டு விழ வைக்கிறேன் பாரு, நீ ஒன்றும் பயப்படாத. அப்படிதான் கர்த்தர் பேசுவான்னு காத்திருந்தா ஆண்டவர் வந்து சொல்றாரு, அவங்க அப்படிதான் பேசுவாங்க, நீ எப்பொழுதும் போல் அவங்கள நேசிக்கணும் அப்படின்னு சொன்னார். எப்படி ஆண்டவரே? ஹவு? என்னை இவ்வளோ கேவலமாக பேசுகிற ஆளை பார்க்கும்போது என் உள்ளத்தில் ஒரு வருத்தம் இருக்குது, அவங்கள குறித்த ஒரு வேதனை இருக்கு, எப்படி என்ன நேசிக்க முடியும்? நான் சிலுவையில் தொங்கும் பொழுதும் என்னை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி என்னை சிறுமையாக்கி என்னை எள்ளி நகையாடினவங்களை கூட மன்னியூன்னு பிதாகிட்ட ஜெபிச்சேனே, நீயும் அப்படிதான் இருக்கணும்னு சொன்னார்.
அந்த மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு தாரும், அந்த சிலுவையின் அன்பை எனக்கு தாருன்னு உபவாசம் பண்ணி பல நாள் காட்டில் போய் தேவ சமூகத்தில் முழங்கால கிடந்து அழுது ஜெபித்தா. சத்துருக்களை நேசிக்கிற அன்பு வேணும்னு ஜெபித்தேன். அந்த அன்பை ஊற்றினார், அந்த அன்பினால் நிரப்பினார். அதனால் அதே ஆட்களை என்னால் முழு இருதயத்தோடு நேசிக்க முடிந்தது. அதனால தான் இன்றைக்கும் பாருங்க, என்னை பற்றி பத்திரிகையில் எழுதுனாங்க, இப்போ வந்து டிவியில் பேசினாங்க, பலர் பிரசங்கம் பண்ணுவாங்க, திட்டிலாம் பேசுவாங்க, சிலர் பேர் சொல்லாமல் திட்டுவாங்க, பேர் சொல்லி திட்டுவாங்க, வாட்ஸ்அப்பில் நியூஸ் எல்லாம் பொய்யான செய்தியெல்லாம் போடுவாங்க, டிவியில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ யார் மேலே எனக்கு வருத்தம் வராது. அவங்கள பார்த்தவோ அப்படி பேசுகிறாங்களா, ஆண்டவரே அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்கள நான் ஆசீர்வதித்து ஜெபிக்க. அப்படி தான் ஜெபி. இதான் இயேசு எனக்கு கற்றுக் கொடுத்தாரு.
நான் எல்லாம் சகிப்பாளி, எனக்கு எதிராக கெட்ட வார்த்தை பேசினா, என்னை தாக்கி பேசினாலெல்லாம் சகித்து கொண்டு அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவேன் என்கின்ற துணியிலே பேசின நபர் இப்போ உள்ள அனுப்பியிருக்காரு.
தூத்துக்குடி மாவட்டம் நாலுமாவடியில் செயல்பட்டு வரும் கிறிஸ்துவ மத பிரச்சார ஸ்தாபனத்தின் மீது பல்வேறு அதிகமான வார்த்தைகளால் யூடியூப்பில் பதிவு செய்த சென்னையைச் சார்ந்த சார்லஸ் என்ற நபரை குரும்பூர் காவல் நிலைய காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அதாவது மோகன் சி லாசரஸ் கடவுளிடத்திலே ஜெபித்து அன்பை பெற்றுக் கொண்டதாகவும் எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய இருதயத்தை பெற்றுக் கொண்டதாகவும் கூறியது பொய் என்பதை சார்லஸை ஜெயிலுக்கு தள்ளின போது அவர் தாமே நிரூபித்தார். தற்போது மோகன் சி லாசரஸ் அவரை விமர்சிக்கிற அல்லது அவர் செய்கிற தவறுகளை எடுத்து காண்பிக்கிறவர்கள் அவர்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போவார்கள். மட்டுமல்ல, யூடியூப் சேனலே அதற்காக முடக்கப்படும் என்பதற்காக சிறப்பு ஜெபம் வேறு செய்கிறார்.
அதனால இந்த இடத்துல தேவன் செயல்படணும். இந்த மாதிரி ஆட்களை கர்த்தர் முடக்கி பொய்யான செய்திகளை கொண்டு வருகிற கிரியைகள் முடக்கப்படணும். மெய்யான செய்திகள் ஜனங்கள் மத்தியில் போகணும். மீடியாவில் கர்த்தருடைய ஆளுகை இருக்கணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிற எல்லா முழங்கால் படியிடுங்க. நம்ம ஜெபிக்கணும். இப்போ நம்ம ஜெபிக்க போற எல்லா முழங்கால் படியிடுங்க. கருத்தா ஜெபி. ஏன்னா இப்போ நீங்க புரிந்து கொண்டீங்க. இனி தினம் குடும்ப ஜெபத்தில் ஜெபிங்க. நிறைய யூடியூபர் மாட்டுவாங்க. இந்த மாதிரி கள்ளர்கள், திருடர்கள், ஏமாத்துறவங்க, மற்றவங்களை குறை சொல்லி பணம் சம்பாதிக்கிறவங்க, பொய்யான செய்தியை பரப்பி பணம் சம்பாதிக்கிறவங்க இனிமே அவங்க வந்து ஜெயிலுக்கு தான் போவாங்க. கர்த்தர் முடக்கி விடுவார். ஆண்டவர் பார்த்து சீக்கிரத்தில் யூடியூபே முடக்கப்பட்டு போய்விடும். ஏன்னு சொன்னா நிறைய அநீதியான காரியம் நடக்க ஆரம்பிக்கிறது. தனிப்பட்ட ஆளை பற்றி பேசி பணம் சம்பாதிக்கிற ஒரு பொய்யான ஒரு வக்கர புத்தி வந்து விட்டதுன்னு சொல்லி பேசுறாங்க. சில மீடியாக்கள் எழுதுறாங்க இதெல்லாம் அப்படி நடக்குதுன்னு சொல்லி. அது வந்து நல்லதல்ல சமுதாயத்துக்கு. அப்ப தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாத்தையும் முடக்கி போட்டு விடுவார். நம்ம ஜெபிக்கணும். இப்போ எல்லாரும் முழங்கால்
<laughs> அப்போ இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, மோகன் சி லாசரஸ் அன்றைக்கு சொன்னது எல்லாமே நாடகம், பொய், மக்களை ஏமாற்றுவதற்காக நான் எல்லாரையும் மன்னிக்கிறேன் பாருங்கள், நான் எப்படிப்பட்ட தியாகசீலன் பாருங்கள், நீங்களும் அதை போல மன்னியுங்கள் என்று சொல்லி பொய் சொல்லுகிறார்.
பைபிளை வைத்து பொய் சொல்லி பிழைப்பிற்காக பொய் சொல்லுகிறார் என்கிறது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அவர் சொல்வது ஒன்று, செய்வது வேறொன்று. அவர் போதிக்கிறதன்படி அவர் நடக்கவில்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்னு பணத்துக்காக பொய்யான செய்த, இவருக்கு ரெண்டு ஹெலிகாப்டர் இருக்குது, இவருக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது, இவருக்கு அங்கே வீடு இருக்குது, இங்கே வீடு இருக்குன்னு பொய்யானதெல்லாம் பேசி அவன் வந்து கையில் பைபிளை வச்சுக்கிட்டு பெரிய பரிசுத்தான் மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். எதுக்குன்னா பணம் சம்பாதிக்கிறது தான் நோக்கம்.
கையில பைபிளை வைத்துக்கொண்டு அவனுக்கு அங்கே வீடு இருக்கு இங்கே வீடு இருக்கு என்று சொல்லி சொன்னது யாரு தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அது பொய்யான தகவலா? சரி,
திட்டி திட்டி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லி கொண்டிருக்கிற போலி பிஷப்புகள், போலி ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
மோகன் சி லாசரஸ் செய்கிற தில் தகுடு திட்டங்களை வெளிப்படுத்தின அதனால் மோகன் சி காண்டலே பேசி கொண்டிருக்கிறார். அதுல பிஷப் பிஷப் மோகன் சியுடைய சகலை அவரைத்தான் சொல்லுகிறாரோ? அந்த அவரோட அவரோட சேனல்ல வியூஸே போகாதப்பா. அவருக்கு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் கூட கிடைக்குமான்னு தெரியாது அந்த சேனல் வழியாக.
எதுக்குன்னா பணம் சம்பாதிக்கிறது தான் நோக்கம். அந்த வெளியே சொல்ல சொல்லுங்க, அக்கௌண்ட்டில் அதை கத்தருக்காக பயன்படுத்துகிறான், அவன் வீட்டுக்கு பயன்படுத்துகிறான். திட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து ஊழியமே செய்யாமல் திட்டி திட்டி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லி கொண்டு
நான் என்னை குறித்து சொல்கிறேன், நான் இதுவரை சேனல் மானிட்டைசேஷன் பண்ணுவது பண்ணவில்லை. எனக்கு அதனால் இதுவரைக்கும் நான் இந்த யூடியூப்ல இருந்து ஒரு பைசாவும் சம்பாதிப்பது சம்பாதித்ததில்லை. அதனால் நான் இனிமேல் செய்யலாம் என்று இருக்கிறேன். அப்படி செய்கிறது தவறொன்றுமல்ல. நான் செய்யாததற்கு காரணம் என என்னுடைய விருப்பம். அதே போல காசு பெற்றுக்கொள்வது அது தவறொன்றுமல்ல. அந்த த அந்த காசுடைய கணக்கை வெளி வெளியரங்கமாக அறிவிக்க வேண்டும் அறிவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் பலர் அறிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய தொகையே கிடையாது அவர்கள் அதற்காக செலவெடுக்கிற அந்த நேரத்தை எல்லாம் பார்க்கும்போது. இதன் மூலமாக திட்டி திட்டி அல்லது விமர்சனம் செய்த பெரிய அளவில் யாரும் சம்பாதிக்க முடியாது. தயவு செய்து உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு சில ஆயிரங்கள் கிடைக்கும், அது அவர்களுடைய பெட்ரோல் செலவுக்கே ஆகாது.
அந்த வெளியே சொல்ல சொல்லுங்க, அக்கௌண்ட்டில் அதை கத்தருக்காக பயன்படுத்துகிறான், அவன் வீட்டுக்கு பயன்படுத்துகிறான்.
இது என்ன ஒரு முட்டாள்தனமான வாதம்? அவர்கள் எந்த மக்களிடத்திலும் பணம் பெற்றுக்கொள்ளவில்லை. யூடியூப்புக்காரன் இந்த இவர்கள் பேசின அந்த வீடியோவை அப்லோட் செய்ததினால் யூடியூப்புக்காரன் கொடுக்கிறான் பணத்தை. யாரிடத்திலும் நீங்கள் எனக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி கேட்டு வாங்கவில்லை. நான் உங்களுக்கு நான் ஊழியம் செய்கிறேன், நான் ஊழியத்துக்கு ஊழியம் செய்வதற்கு பணம் தேவை என்று சொல்லி கேட்டு வாங்கி அந்த பணத்தை தாங்கள் அனுபவித்தால் தான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் மக்களிடத்திலே. இப்ப மோகன் சீலாம் வாங்குகிறார் அல்லவா, இந்த பில்டிங் கட்டுவதற்கு இவ்வளவு பணம், அந்த திட்டத்திற்கு இந்த பணம், எழுப்புதலுக்கு இந்த பணம், தொழில் பங்காளர் என்று சொல்லி அட்டை கொடுத்து பணம் வாங்குகிறார் அல்லவா, இதெல்லாம் எதுக்கு வாங்குகிறார்? நிறுவனத்திற்கு பேர்ல வாங்குகிறார், ட்ரஸ்டின் பேர்ல. இந்த மோகன் சி லாசரஸ் தான் தனக்கு எவ்வளவு பணம் வருகிறது, யூடியூப் வழியாக இவ்வளவு பணம் வருகிறது, இந்த காணிக்கை வழியாக இவ்வளவு பணம் வருகிறது, இந்த பில்டிங் கட்டுவதற்காக இவ்வளவு பணம் வருகிறது என்று சொல்லி அந்த கணக்கை காண்பித்து இதிலிருந்து நான் ஒரு பைசா கூட எடுக்கவில்லை, அல்லது நான் இவ்வளவுதான் எடுத்திருக்கிறேன், மீதி எல்லாம் நான் அந்தந்த காரியத்திற்கு கரெக்டாக செலவு பண்ணியிருக்கிறேன் என்று சொல்லி கரெக்டான கணக்கு வழக்கை மோகன் சி தான் காட்ட வேண்டும். காரணம் மோகன் சி லாசரஸ் தான் மற்றவர்களிடத்திலிருந்து பணத்தை வாங்குகிறார் போய் சொல்லி. ஆனால் யூடியூபில் இருந்து பணம் பெறுகிறவர்கள் அதற்கான கணக்கை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் பலர் காண்பித்திருக்கிறது நான் பார்த்திருக்கிறேன். ஒருவேளை நான் இதுவரைக்கும் மானிட்டைசேஷன் செய்யவில்லை, மானிட்டைசேஷன் செய்தால் நான் கூட கணக்கை உங்களுக்கு காண்பிக்கிறேன், அதில் ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
அதனால தான் அந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்தி போட்டாலும் பார்க்காதங்கன்னு சொல்ல காரணம், நீங்கள் பார்த்து அவனுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்குறீங்க, அதனால தான் உட்கார்ந்து அதை பேசி கொண்டிருக்கிறான்.
ஐயோ ஐயோ, அவர்கள் பணம் சம்பாதித்து விடுவார்கள், அதனால நீங்க பார்க்காதீங்க. நீங்க பார்த்தா அவங்களுக்கு ஒரு வியூஸ் யாரு, ஒரு வியூஸ் யாருன்னா எவ்வளோ ரூபாய் கிடைக்கும்? ஆயிரம் வியூஸ் யாருன்னா ஒரு அறு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கிடைக்கும். ஆயிரம் பேர் பார்த்தால் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் பார்த்தால் அவனுக்கு ஆயிரம் பேர் பார்த்தால் அவனுக்கு அறுபது ரூபா கிடைக்கும். ஆகவே தான் நான் பார்க்காதீங்கன்னு நான் சொல்றேன். அதுவா பிரச்சனை மோகன்சிக்கு? அதுவா பிரச்சனை இல்லை. அதை பார்த்தால் மோகன்சியோட தகடு திட்டங்கள் எல்லாம் வெளிக்காட்டப்பட்டிருக்கும் ஆதாரங்களோடு. எல்லாரும் சரியாகத்தான் செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை, ஆனால் வெளிக்காட்டப்பட்டிருக்கும். சில வசன ஆதாரத்தோடு வெளி வெளி வெளிப்படப்பட்டிருக்கும். சிலர் வஞ்சக வஞ்சகத்தின் அடிப்படையில் அவருக்கு எதிராக பேசுவார்கள். எது எப்படியோ மோகன்சியுடைய தகடு திட்டங்கள் அல்லது கள்ளப்போதர்களுடைய தகடு திட்டங்கள் எல்லாம் வெளியாக்கப்பட்டிருக்கும். மோகன்சியால் அதற்கு தக்க பதில் இல்லை மோகன்சி இடத்திலே. இவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு மோகன்சி இவ்வளவு ஆடம்பரமாக இருக்கிறார், அல்லது மோகன்சி சொல்லுகிற வார்த்தை வேதத்துக்கு முரணானது, வேத இந்த வசனத்தின்படி மோகன்சி சொன்னது தவறு, வாக்குத்தத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வருட வருடம் மாதாந்தோறும் வாக்குத்தத்தம் என்று சொல்லி வேதத்திலே இல்லை, மோகன்சி பொய் சொல்லுகிறார் என்று சொன்னால் மோகன்சிக்கு பதில் இல்லை. அதை நிரூபிக்க மோகன்சி இடத்துல பதில் இல்லை. ஆகவே என்ன சொல்லுகிறார், நீங்க அப்படியெல்லாம் பார்க்காதீங்க, பார்த்தா நீங்க திருந்திடுவீங்க, நீங்க சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க, அதனால எனக்கு வர வேண்டிய வருமானம் குறைஞ்சு போயிடும், ஆகவே நீ பார்க்காதீங்க. இதுதான் மோகன்சியோட மனதில் இருப்பது. ஆனால் வெளியே அப்படி சொல்ல முடியாது அல்லவா? ஆகவே அவங்க நீங்க பார்த்தா அவங்களுக்கு வருமானம் பெருகிடும், அதனால பார்க்காதீங்கன்னு சொல்லுகிறார்.
இயேசுவை பற்றி பேச சொல்லுங்க, பேச தெரியாது அவங்களுக்கு, தெரியாது. ஏன்னா ஊழியம் செஞ்சால் தானே தெரியும், ஜெபிச்சா தானே தெரியும்.
அன்புக்குரியவர்களே, இந்த மோகன் சி லாசரஸுக்கு தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசவே தெரியாது. மோகன் சி லாசரஸ் பேச இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவை குறித்து மோகன் சி லாசரஸ் ஒரு செய்தியில் கூட பேசவில்லை. வேதத்திலே குறிப்பிட்டுள்ள இயேசு கிறிஸ்துவை குறித்து மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது, அல்லது தெரிந்தாலும் பேச மாட்டான். காரணம், வேதத்தில் உள்ள இயேசு கிறிஸ்துவை பற்றி சரியாக பேசினால் மோகன் சியால் இந்த அளவிற்கு பெரிய பணக்காரனாக மாறி இருக்க முடியாது, இவ்வளவு பெரிய ட்ரஸ்டை வைத்திருக்க முடியாது. காரணம், சத்தியத்தை எல்லாரும் விரும்ப மாட்டார்கள். ஆகவே மோகன் சி ஒரு கள்ள இயேசு, கலப்பட இயேசுவை உருவாக்கி அதை வேதத்தை புரட்டி அப்படிப்பட்ட ஒரு இயேசுவை தான் இதுவரைக்கும் பிரசன்ட் செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே தான் கல்லா கட்டி கொண்டிருக்கிறான். கள்ளப்போதர்கள் அத்தனை பேரும் அப்படித்தான். ஆகவே மோகன் சி தான் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசவில்லை. நான் என்னுடைய எல்லா வீடியோவிலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் பேசியிருக்கிறேன். இயேசு சத்தியம், சத்தியம் என்றால் என்ன? அதான் அவர் இயேசு கிறிஸ்து. என்னுடைய வீடியோவில் எல்லாத்திலும் சத்தியமே பேசியிருக்கிறேன், பொய் அல்ல, சத்தியம். மோகன் சி பேசுவது பொய். இந்த வீடியோவிலே நான் அவர் சொன்ன பொய்யை நான் காண்பித்திருக்கிறேன்.
தெரியாது. என்ன ஊழியம் செஞ்சால் தானே தெரியும், ஜெபிச்சா தானே தெரியும்.
மோகன் சிக்கு தான் ஜெபிக்க தெரியாது. மோகன் சிக்கு ஜெபி ஜெபம் என்றால் என்னவென்று தெரியாது. மாறாக ஜெபம் செய்வது போல நடிக்க தெரியும். நடித்து நடித்து ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். இவன் சொல்லுகிறான்,
இயேசுவை பற்றி பேச சொல்லுங்க, பேச தெரியாது அவங்களுக்கு. தெரியாது. என்ன ஊழியம் செஞ்சால் தானே தெரியும், ஜெபிச்சா தானே தெரியும்.
ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உண்மையிலே பொய் சொல்லுகிறவர்கள் தான் ஜெயிலுக்கு போக வேண்டும். பொய் செய்தி பரப்புகிறவர்கள் ஜெயிலுக்கு போக வேண்டும். மற்றவர்களை குறை கூறுகிறவர்கள் ஜெயிலுக்கு போக வேண்டும் என்றால் உண்மையிலே ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போக வேண்டியது யார் தெரியுமா? இந்த மோகன் சி லாசரஸ் தான். இவர் டெய்லி பொய் செய்தி தான் பரப்பி கொண்டிருக்கிறார். கடவுளை குறித்து இல்லாதவைகளையும் பொல்லாதவைகளையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார். கடவுளை குற்றவாளியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். எப்படி தெரியுமா? கடவுள் பொய் சொன்னார் என்று சொல்லி மோகன் சி பல முறை சொல்லியிருக்கிறார். என்னிடத்தில் கடவுள் இப்படி வந்து பேசினார் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக இந்த காரியங்களை எல்லாம் சொல்லுவார். டிசம்பர் மாதம் ஜெபித்தாங்கள், கூடிய ஜெபித்தோம், அப்பொழுது கடவுள் வந்து பேசினார், இதை இது இந்த மாதம் இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி பேசினார் என்று சொல்லி சொல்லுவார் அல்லவா? ஒண்ணுமே நடக்காது. அப்போ அந்த டிசம்பர் மாதத்துல என்னது, கடவுள் பொய் சொன்னார், கடவுள் மோகன் சி இடத்துல வந்து பொய் சொன்னார் என்பதாகத்தானே மாறிவிடுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இதுதான் மோகன் சி செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் மோகன் சி கடவுளை குறித்து பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கடவுள் வந்து என்னிடத்துல சொல்லிருக்கிறார், அது ஒன்றும் நடக்கல என்று சொல்லி கடவுளை தூஷித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ பொய் செய்திகளை பரப்புகிறவன் எவன்? இந்த மோகன் சி, இவனுடைய கூட்டாளிகள், இவனை போன்றவர்கள், பால் தினகரன் ஆகட்டும் மற்ற யாராகட்டும். அப்போ மோகன் சி கூறிய கூற்றின்படி பொய் செய்தி பரப்புகிறவர்கள் ஜெயிலுக்கு போக வேண்டும் என்றால் யார் தான் போகணும்? இந்த மோகன் சி தான் போகணும். ஆனால் இவர்களுடைய ஜெபம் கேட்கப்படாதல்லவா?
முடக்கி விடுவார். ஆண்டவர் பார்த்து சீக்கிரத்துல யூடியூபே முடக்கப்பட்டு போய்விடும்.
யூடியூபே முடக்கப்படுமா? அதெல்லாம் முடங்காது என்று மோகன் சிக்கு தெரியும். சும்மா போட்டு வைப்போம், மற்றவர்களை மிரட்டுவோம் என்க தன்னுடைய மற்றவர்களை என்ன இவர்களுடைய ரசிகர்களை மிரட்டுவதற்காக.
ஒரு தனிப்பட்ட ஆளை பற்றி பேசி பணம் சம்பாதிக்கிற ஒரு பொய்யான ஒரு வக்கர புத்தி வந்து விட்டதுன்னு சொல்லி பேசுறாங்க.
சரி, இந்த பொய்யான தகவல்கள் எல்லாம் யார் பேசுகிறது? மோகன் சி பேசிக் கொண்டிருக்கிறார். யாரை குறித்து? இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த பூமியிலே பார்த்தால் சத்தியன் டிவி, மோகன் சியுடைய டி சத்தியன் டிவி, கடவுள் அருளிய சத்தியன் டிவி என்று சொல்லப்படுகிற இந்த சத்தியன் டிவி பொய் செய்திகளை தான் பரப்பிக் கொண்டிருக்கிறது. அது டிவி சேனலாக இருந்தாலும் சரி, அது யூடியூப் சேனலாக இருக்கிறது. ஆகவே அது பொய் செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது, கிசுகிசுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது, பிரபல நடிகர் நடிகைகள் அவர்களை குறித்து அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் இவர்கள் தான் முடங்க வேண்டும்.
இவர்களுடைய கூற்றின்படி. சரி, புத்தி கெட்ட மனிதர்கள் பேசுவது பேசட்டும். அன்புக்குரியவர்களை, உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த மோகன்சி போன்றவர்களை கிரிட்டிசைசம் பண்ணி போடுகிற யாரும் பெரிய அளவிலே இந்த மோகன்சி சம்பாதிக்கிறது போல எல்லாம் சம்பாதிக்கவில்லை. சம்பாதிக்க அதுக்கு வாய்ப்பு குறைவு. உண்மையிலே அப்படி சம்பாதிக்க வேண்டும் என்றால் ஒரு கள்ளப்போதகர்கள் தான் ஆயிருக்க வேண்டும். மோகன்சி போல பேசினால் தான் எளிதாக பெரிய அளவு ரீச் ஆகலாம். வித்தியாசமாக இதுவரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு சத்தியத்தை நான் சொல்ல போகிறேன் என்கின்ற அடிப்படையில் பேசினால் யூடியூப் வழியாக மட்டுமல்ல, யூடியூப் வழியாக வருகிறதெல்லாம் சும்மா டம்மி. அதெல்லாம் அந்த கேமரா செலவுக்கெல்லாம் கூட ஆகாது அவர்களுக்கு. நான் கேமரா பயன்படுத்துவதில்லை, நான் மொபைல் வழியாக தான் பயன்படுத்துகிறேன். கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி எல்லாம் போடுவதற்கு பல மணி நேரங்கள் விரயமாகிறது. அதற்காக யூடியூப்லேருந்து சிலர் என்னது ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் மாதத்திலே கிடைக்கலாம். அது அவர்கள் உழைக்கிற உழைப்பிற்கு ஊதியமாக கணக்கு பார்த்தால் ரொம்ப கம்மி. இதில் சம்சம்பால் போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் ஒரு டீமே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பதற்கு கணக்கு பார்த்தால் ரொம்ப கம்மி. இது யாரையும் ஏமாற்றிக்கிறதல்ல. எங்களுக்கு ஊழியத்துக்கு தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி மக்களிடத்திலே வாங்கி இதை தங்களுக்கு என்று எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக ஒரு செய்தியை பகிர்கிறார்கள். அந்த செய்தியை மூலமாக யூடியூப்புக்காரன் காசு கொடுக்கிறான். அதை பார்க்கிற அந்த வியூஸின் எண்ணிக்கையின் அடிப்படையில் அந்த செய்தியின் உண்மைத்தன்மை சரியா தவறா என்கிற அடிப்படையிலே பேசலாம், தவறல்ல. ஆனால் அவர்கள் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள் பார்த்தீர்களா, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள் பார்த்தீர்களா என்று சொல்லி மோகன்சி பேசுவது அபத்தத்தின் உச்சம். எங்களுக்கு சில லட்சங்கள் தான் வருகிறது. ஆனால் நான் இது நாங்கள் ட்ரஸ்ட்டுக்கு தான் இந்த காசெல்லாம் போகுது. அவர்களுக்கு வீட்டில் போகுது, அவர்களுக்கு நேரடியாக வீட்டில் போகுது. அவர்கள் இதை கணக்கு காண்பிப்பார்களா? என்னடா மோகன்சி, இவங்க எங்க ட்ரஸ்ட்டு, மோகன்சியோட ட்ரஸ்ட்டுக்கு போகிற பணம் யாருக்கு? அதனுடைய அதிகாரி யார்? மோகன்சி தானே. மோகன்சியோட அல்லக்கைகளான சில ட்ரஸ்டிஸுகள் தானே.
மோகன்சியுடைய காலத்துக்கு பின்பு யார்? மோகன்சியுடைய மகள், அவளுடைய குடும்பம், அவர்களுக்கு தானே.
தயவு செய்து மக்கள் வெளிப்படையுங்கள். இது போன்ற கள்ளப்போதகர்கள் தங்கள் பக்கம் இருக்கிற குற்றத்தை மறைப்பதற்காக மோகன்சி மேலே வைக்கப்படுகிற விமர்சனத்துக்கு மோகன்சியால் பதில் சொல்ல முடியாது. ஆகவே நீங்க அந்த சேனல் எல்லாம் பார்க்காதீங்க. அவங்க நீங்க பார்த்தா அவங்க சம்பாதிப்பாங்க, அவங்க அவங்க சேனல் எல்லாம் மூடப்படும், நாங்கள் ஜெபிக்கிறோம், அவங்கள தான் ஜெயிலுக்கு போவாங்க என்று சொல்லி பழி சுமத்தி கொண்டு திரிகிறார் மோகன் சி லாசரஸ். தயவு செய்து மனம் திரும்புங்கள். உங்களை மோகன் ஏமாற்றுகிறார். அதாவது நீங்க வேற எந்த சேனலையும் பார்த்து புத்தி உங்களுக்கு புத்தி வரக்கூடாது. நீங்கள் அறிவு கெட்டவர்களாகத்தான் கடைசி வரைக்கும் மோகன்சியை பின்பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதுதான் மோகன்சியோட திட்டம். விழிப்படைந்தால் பாக்கியவான்களாக இருக்கும்.